முருகப்பெருமானை துலாம் ராசி அன்பர்கள் நாள்தோறும் துதித்து வருவதன் மூலம் நல்லதே நடக்கும் உங்களுக்கு முருகப்பெருமானை வணங்கும்போது நூற்றி எட்டு போற்றி துதிகளை பாடி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே சூரியனை கண்ட பனை போல நீங்குவதை நீங்கள் கண் கூட காண முடியும் சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அதாவது உங்களுக்கு சாதகமா என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமையும் பாதகமா நடக்கக்கூடிய விஷயத்திலிருந்து தப்பிக்க என்ன செய்யணும் இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க துலாம் ராசி சுக்கிரனால் ஆளக்கூடிய ஒரு ராசி இந்த ராசியில சித்திரை சுவாதி திசகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆச்சரியப்படும் வகையில் பல சம்பவங்கள் நடக்க போகுது அது நன்மையா தீமையா அத பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம் அதே போல் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே பணிவோடு நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க நீங்க எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி நீங்க எடுத்த முடிவுல அந்த முடிவை மாத்திக்கொள்ளாத நபர்கள் நீங்க எப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு செயலை செய்யணும்னு முடிவு எடுத்து எடுத்துட்டீங்கன்னா யாரு சொன்னாலும் சரி எப்பேற்பட்டவங்க வந்து சொன்னாலும் சரி அந்த முடிவிலிருந்து இருந்து பின்வாங்கவே மாட்டீங்க அந்த செயல்களில் வெற்றி காணும் வரைக்குமே துணிச்சலோடு போராடி ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க துலாம் ராசி என்பர்கள் அதே போல எல்லார்கிட்டயுமே ரொம்பவும் அன்போடையும் சரிங்க வாசத்தோடையும் சரி பழகக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டா பன்னெண்டு ராசிலையுமே தத்து துலாம் ராசிக்காரங்கள சொல்லலாம் ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே அக்கறை காட்டக்கூடிய நபர்களா நீங்க தான் இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே எல்லா விஷயத்தையுமே அப்படியே கண்மூடித்தனமா நம்புறவங்க கிடையவே கிடையாது ஒரு நல்ல விஷயம்னா கூட அதில் இருக்கக்கூடிய தவறு என்ன இருக்கும் அப்படிங்கிறத உற்று நோக்கக்கூடியவங்க அதை சந்தேக பார்வையில பார்ப்பாங்க இருக்கிற தப்பை கண்டுபிடிச்சு அதை உறக்க சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க அதே போல இந்த எல்லோருக்கிட்டயுமே சகஜமா பழகினாலுமே அவ்வளவு சீக்கிரம் எல்லாருமேலையுமே மேலேயுமே நம்பிக்கைலாம் வைக்க மாட்டாங்க அவங்க கூட பழகி அவங்க எப்படிப்பட்டவங்க அதெல்லாம் தான் இவங்களுக்கு நம்பிக்கையே வரும் இவங்க ரொம்பவுமே புத்திசாலித்தனங்கள் புத்திசாலியெல்லாம் இருக்கிறதுனாலயே இவங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா கூட முதல்ல அதுக்கான சொல்யூஷன் தேடி வரக்கூடிய நபர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க அதே போல் இவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு இவங்க நினைப்பீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் எப்பவுமே மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்கணும் அதுதான் உங்களுக்கு பிடிக்கும் ஏதாவது கஷ்டமே வந்தா கூட அதை வந்துட்டு எப்படி தேரணும் அதுலேருந்து எப்படி எப்படி வெளிவரணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதாரணமாக வரும் இதெல்லாம் இயல்பிலேயே உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணநலங்கள் சுக்கிர பகவான் அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால நிறைய விஷயத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க ஆனாலுமே உங்களோட வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இது தீர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஜோதிட ரீதியா அதற்கான பரிகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அதுக்கு ரொம்ப தூரம் அலைஞ்செல்லாம் போக தேவையில்லைங்க உங்களுக்கு கையில இருக்கு இல்லையா அந்த மொபைல் போன் எடுங்க நான் சொல்ற நம்பர் நோட் பண்ணிக்கோங்க தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும் இதுக்கு முன்னாடி வந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு வரக்கூடிய கஷ்டம் என்ன இதில் எல்லாமே இருந்து நீங்க முழுமையா விடுபட என்ன செய்யணும் இது பத்தின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க ஏன் இதை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை இப்போது இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமையில் முன்னேறி வந்ததா சொன்னாங்க அதனாலதான் இவ்வளோ சிறப்பான குணம் படைச்சிருந்துமே நிறைய கஷ்டப்படுற துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவி பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வச்சிருக்கோம் பயன்படுத்திக்கோங்க அதே போல் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறதும் சுக்கர பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள இந்த கார்த்திகை ரோகினி மிருகு சீரிடம் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வணங்கி வருவதன் மூலமும் பல நல்ல மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க பெற முடியும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் பவ முருகா போற்றி அப்படிங்கிற வந்திருந்த மூன்று முறை நம்மளோட சேனல்ல கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க முருகனின் பரிபூர்ண அருளும் பெற்று இங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானும் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறோன்னு சொல்லியிருந்தோம் சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு வரக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு இந்த மாதத்துல பல கோள்களோட பயிற்சி கணிசமாக எல்லா ராசிக்குமே ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த வகையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் எந்த விஷயத்துல நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் தொழில் வளர்ச்சி வேலை திருமணம் இதை பத்திலாம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம் இந்த வருஷமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக துவங்க போகுது துவங்கியிருக்கு ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்காது அவ்வளவு இருந்திருக்கும் அதுக்கெல்லாம் எப்படா பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கு இந்த ஆண்டுலேருந்தே கூட சொல்லலாம் இந்த மாதத்தோடு தான் நம்ம பார்க்க போறோம் ஆனா இந்த ஆண்டுலேருந்தே உங்களுக்கு தொட்டது எல்லாமே வாய்ப்பு சுருக்கமாக சொல்லணும்னா பொற்காலமா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு பனிரெண்டு ராசிகள்லேயே இந்த துலாம் ராசிக்கு இந்த வருஷமே மிகவும் சிறப்பான வருஷமா அமைய போகுது ஏன்னா இந்த மாதம் பல கோள்களோட பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே கணிசமாக தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்த துலாம் ராசிக்கு குறிப்பா நீங்க ஆச்சரியப்படும் வகையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட போகுது ஏன்னா அது எப்படி சொல்லனா இது வரைக்கும் நிறைய விஷயத்துல உங்களோட முயற்சிகள் சாதகமா இல்லாம போயிருக்கோம் உழைப்புக்குமே அதற்கேற்ற போயிருக்கும் ஆனா இந்த மாதத்தை ஆராய்ந்து இது வரைக்கும் உங்களோட முயற்சிக்கும் உழைப்புக்கும் பலன் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான முழுமையான பலனையுமே பெறக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது குறிப்பா சொல்லணும்னா உத்தியோகத்துல எல்லாமே நீங்க எதிர்பார்த்ததை விடவே நல்ல ஒரு கூடுதலான பலன்கள் உங்களுக்கு அமையும் எப்படின்னா பதவி உயர்வு ஊதிய உயர்வு இடமாற்றம் இது எல்லாமே நீங்க விரும்பியபடி எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இந்த மாதத்துலேருந்தே இருந்தே ஆரம்பிக்க போகுது தான் இந்த வருஷமே நல்லா இருக்கணும் அதுவும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தான் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த சிறப்பான பலன்களை தக்க வச்சுக்க நீங்க என்ன பண்ணனும்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட பொறுப்புகளையும் உங்களோட பணிகளையும் கண்ணும் கருத்துமாகவும் எந்த ஒரு சட்டவிரோத செயல்களையும் ஈடுபடாமல் நியாயமா செஞ்சாவே ரொம்பவும் சிறப்பான வாய்ப்புகளை நீங்க பெற முடியும் புதிதாக ஏதாச்சும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்பவுமே ஒரு பொருத்தமான மாதமாக அமைய போகுது கூட்டு தொழில் செய்யறவங்களுக்குமே சிறப்பான யோகங்கள் இருக்கும் கொஞ்சம் அப்பப்போ மனஸ்தாபம் ஏதாவது வந்துச்சுன்னா விட்டு கொடுத்து போங்க அதுல ஒரு தப்புமே கிடையாது அது உங்களுக்கு எல்லாமே ரொம்பவும் தெரிஞ்ச விஷயம்தான் திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணையோட சண்ட சச்சரவுகள் வீண் வாக்குவாதங்கள் அவ்வப்போது வரலாம் அதனால வீடுகள்ல கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது நிதி ரீதியா இந்த மாதம் பெரிய அளவுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது அப்படின்னாலும் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகிடும் நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாமல் ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அதே போல் இந்த மாதம் பல விதங்கள்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமா இருந்தாலுமே கூட திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் பூசல்கள் இது அவ்வப்போது வந்துகிட்டுதான் இருக்கும் வீட்டில் நீங்க மனதுல ஒரு விஷயம் நினைப்பீங்க வெளிப்படுத்தும் போது பேசுறது ரொம்பவும் நல்லது கவனமா இருந்துதாகணும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்காம அப்படியே விட்டுறது நல்லது குழந்தைகள் மற்றும் நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கும் ஆதரவு இவங்க கிட்ட இருந்து கிடைக்கும் அதே போல தொழில் வேலை வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா வருமானம் ஈட்டக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட பண வரவு வருமானம் இது எல்லாமே உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் பெற முடியும் ஏன்னா நிலைகள் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம சும்மா இருந்தாலும் எதுவுமே வராது இல்லையா நீங்கள் அதற்கேற்ற ஏற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் முயற்சிகளையும் செய்யும் போது அதற்கேற்ற பலன்களை நல்லா பெரிய அளவிலேயே பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அதே போல் நிதி நெருக்கடிகள் இந்த மாதம் பெருசா இருக்காதுன்னு தான் நிறைய தடவை சொல்லிருக்கோம் அப்படி வராது அப்படின்னு சொன்னாலுமே நீங்க செலவுகளை கட்டுப்பாடா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் அவசியமற்ற பொருட்களை வாங்குறதும் சரி ஆடம்பர செலவுகளை செய்யறதும் சரி இதை கட்டாயம் நீங்க இந்த மாதம் தவிர்ப்பது உங்களோட சூழ்நிலையில மற்றவங்க கிட்ட கடன் வாங்காம இருக்கக்கூடிய சூழல்களை தவிர்ப்பதற்கு மிகவும் உதவியா இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க அதே போல வேலை தொழில் வியாபாரம் இதெல்லாமே தான் இருக்கும் அதே போல இந்த புதிய தொழில் தொடங்குறது பத்தின விஷயமா இருந்தா கொஞ்சம் யோசிச்சுட்டு கரெக்டா வருமா அப்படின்னு சொல்லி வீட்ல இருக்க எல்லாருடையுமே ஆலோசனை செஞ்சுட்டு தொடங்குங்க நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கும் இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாவே இருக்கு அதே போல வெளிநாடு அல்லது வெளியூர் செய்யணும் வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் கடந்த சில மாதங்களாக உங்களுடைய கடின உழைப்பும் சரி உங்களோட முயற்சி இது எல்லாத்துக்குமே இந்த மாதம் வெற்றி கிடைக்குங்க புதிய கிடைக்கும் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு துலாம் ராசி அன்பர்கள் மறுபடியும் சொல்றோம் ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாமே சாதகமா இருந்தாலும் நீங்க குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இந்த கோவப்படுறது தேவையில்லாம ஏற்படுற வாக்குவாதத்தை பெருசு பண்றது எல்லாமே தவிர்த்தாலும் கூடுமான வரையில நன்மையை பெற முடியும் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது அமைதியையும் பொறுமையும் கடைபிடிப்பது மிக மிக அவசியமாக உங்களுக்கு பார்க்கப்படுது என்ன நண்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி நண்பர்களே